திருச்சிற்றம்பலம். திருமுறைகளில் பழமொழிகள். நமது முன்னோர்கள் தம் வாழ்க்கையில் பல நாள் அனுபவித்துக் கண்ட பேருண்மைகள் திட்பமும் நுட்பமும் உடையன. இதனினும் சுருங்கச் சொல்லுமாறில்லை என்ற அளவுக்கு சுருக்கித் தரப்பட்ட வாழ்க்கைச் சித்திரங்கள் அனுபவ மொழிகளே பழமொழிகள் ஆகும். இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் என்ற குறளில் சொல்லப்பட்ட ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் பழமொழி என்று சொல்லுவர் அறிஞர் பெருமக்கள். இப்பழமொழிகள் நமது வாழ்க்கைக்கு ஊன்றுகோல் போன்று உதவும் தன்மையுடையன. பழமொழியினை பழஞ்சொல் என்று திருவாசகமும் முதுசொல் என்று தொல்காப்பியமும் கூறும். பழமொழிகள் பல திருமுறைகளிலும் புராணங்களிலும் ஆங்காங்கு காணப்படுகின்றன. அருள்கனிந்த மொழிகளாக விளங்குகின்ற பழமொழிகளை திருமுறை வழி இங்கு சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.